எடப்பாடி வந்து தொடர்ந்து கட்சியை விட்டு நீக்கிறாரு, நீக்கிட்டு அவங்களாலதான் கட்சி தோத்துது அப்படிங்கிற ஒரு பழியவும் போடுறாரு, துரோகிகள் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்றாரு. ஈவன் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன் லாஸுக்கு துரோகிகள் இருந்தது தான் காரணம் அப்படின்ட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டியை தள்ளுறாரு. அவரோட கேரக்டரை நீங்க எப்படி பாக்குறீங்க ஆக்சுவலி?
இல்ல, துரோகிகள் இருந்துதான் காரணம்னா அதுக்கு பிறகு ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்கணும்ல.
ம், ம்.
அதாவது எம்பி தேர்தலில் ஜெயிக்கிறது கஷ்டம். ஆறு எம்எல்ஏனா ஒரு எம்பி. ஸோ எம்எல்ஏ தேர்தலில் ஜெயிக்கிறதும் ஆறுல ஒரு பங்கு.
ம். ம்.
உள்ளாட்சி தேர்தல் அப்படி இல்லையே. உள்ளாட்சி தேர்தலில் ஏராளமான யூனியன்கள் இருக்கு, ஒன்றியங்கள் இருக்கு, ஏராளமான பதவிகள் இருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதுங்கிறது கம்பேரிட்டிவ்லி நம்ம லோக்கலாக இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் எளிது தானே.
ஆமா.
அதிமுகவில் ரிபல் லீடர் உள்ளாட்சி தேர்தல் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கல்ல.
ஜெயிச்சிருவாங்க.
திமுகலே ரிபல் லிப ரிபலாக இருக்கவங்க உள்ளாட்சி தேர்தல் நடந்தால் ஜெயிச்சிருவாங்க.
ஜெயிச்சிருவாங்க.
இப்போ உள்ளாட்சி தேர்தலையும் வெற்றி பெறல இல்லை, அப்போ வெறும் துரோகிகளால் தான் நாங்கள் தோத்தோம்னு சொல்றதுல அர்த்தம் இல்லையே.
ம், ம்.
இப்போ எடப்பாடியோட பிரச்சனை என்னன்னாங்க, அவர் இன்னமும் ஒரு கான்பிடென்ட் லீடரா இல்லை, ஒரு ஸ்ட்ராங்மேனா இருக்காரு. கான்பிடென்ட்டா நம்ம தலைவர், நம்ம வச்சு எல்லாரும் கட்டுப்பட்டவங்க, நம்மளை எதிர்த்து யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அது நம்மளை பாதிக்காது.
ம், ம்.
தலைவனுக்கான தன்னம்பிக்கை அதுதானே.
ம், ம்.
அது இல்லைங்கும் போது சிக்கல் வருதுல்ல.